வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் என்னதான் டயட் ஃபாலோ பண்ணி நீங்கள் நிறைய மருந்துகள் உணவுகள் நிறைய சாப்பிட்டீங்கனாலும் வெயிட் லாஸ் ஆகலன்னு கஷ்டப்படுறீங்களா? உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்களா? ஜிம்முக்கு போயும் வெயிட் லாஸ் ஆகலைங்கிற ரொம்ப கஷ்டப்படுறீங்களா?
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பார்க்குற பெண்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. இந்த காலகட்டத்துல உடல் எடைங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்குங்க. ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்தாலும் உடல் எடை வந்து குறையலன்னு கவலைப்படுறீங்களா? என்னதான் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணாலும் இந்த உடல் எடைங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் நம்ம கிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, சேலம் டு கள்ளக்குறிச்சி ரோட்ல தலைவாசல்ங்கிற இடத்துல வந்து இயற்கையான முறைகளை மூலிகை பொருட்களை மட்டும் பயன்படுத்தி வெயிட் லாஸுக்கு தேவைப்படும் உணவுப் பொருட்களை பாத்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து உற்பத்தி பண்றாங்க, அது எப்படி விநியோகம் பண்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உடல் எடை அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, தொப்பை அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேணாம். உணவு மூலியமாகவே குறைச்சிக்கலாம்.
உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்களா? ஜிம்முக்கு போயும் வெயிட் லாஸ் ஆகலைங்கிற ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் என்னதான் டயட் ஃபாலோ பண்ணி நீங்கள் நிறைய மருந்துகள் உணவுகள் நிறைய சாப்பிட்டீங்கனாலும் வெயிட் லாஸ் ஆகலன்னு கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காக இங்கே ஒரு வெயிட் லாஸ் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். இதில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் பவுடர் ரெண்டு வரும், வெயிட் லாஸ் இலகம்னு ஒன்று வரும், அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் ரெடி மிக்ஸ் பவுடர்னு ஒன்று வரும். வெயிட் லாஸ் பவுடரை வந்துட்டு நீங்கள் சூர்ணம் மாதிரி இருக்கும், தண்ணியில் போட்டு கலச்சி நீங்கள் குடிச்சிக்கலாம். இலகத்தை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். காலையிலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒருவேளை வெயிட் லாஸ் ரெடி மிக்ஸ் பவுடரை நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு ஒரு வேளை உணவாக குடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக உடற்பயிற்சி ஒரு நாளைக்கு இருபது நிமிஷமாவது கொஞ்சம் நேரம் நடக்கணும். சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், படுத்துக்கிட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி, படுத்துக்கிட்டு எந்திரிக்கிற மாதிரி, படுத்துக்கிட்டு தலையை குனிஞ்சி இது காலை தொட்டு எந்திரிக்கிற மாதிரி உடற்பயிற்சிகளும் பண்ணுங்க. சரிங்களா? முடிஞ்சவங்க பண்ணுங்க, முடியாதவங்க இந்த வெயிட் லாஸ் ரெடி மிக்ஸ் பவுடரை இந்த ஒரு பேக்கேஜாக இருக்குது, இதை மட்டும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது சாப்பிடணும். தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் கரையும், அதே மாதிரி தேவையில்லாத எடைகள் எல்லாமே குறையும். இந்த இடுப்பில் சைடில் இருக்கிற இந்த பெல்லி ஃபேட் இது எல்லாமே நல்லாவே குறையும். இந்த வெயிட் லாஸ் கல்பத்தில் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா தானியங்கள் தான். கொள்ளு, ராகி இந்த மாதிரி எல்லாமே ஊற வச்சு முளைப்பு கட்டி முறையான ஒரு பக்குவத்தில் இந்த செய்முறை பாகம் கைபாகம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாகத்தில் ரெடி மிக்ஸ் பவுடராக செஞ்சு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி சில சில மூலிகைகள் எல்லாமே போட்டு சூரணங்களா பொடிகளாக ரெடி பண்ணி குடிச்சிருக்கிறோம். அதே மாதிரி ரெடி மிக்ஸ் பவுடர்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மூலிகையிலையும் ஆனது, மூலிகையிலும் தானியங்களும் சேர்ந்து எடையை குறைக்கிறதுக்கு தேவையான ஒரு உணவுப் பொருளாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, எடை எப்படி குறையுது அப்படிங்கிறத ஒரு மூணு மாதம் பயன்படுத்திட்டு சொல்லுங்க எப்படி இருக்குது அப்படின்னு.
இந்த உணவுப் பொருட்கள் முழுக்க முழுக்க தானியங்கள் சிறுதானியங்களை வச்சு செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுங்க. இந்த உணவுப் பொருட்கள் சாப்பிட்டவங்க பாத்தீங்கன்னா மூணு மாசத்துல பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வெயிட் குறைஞ்சிக்குன்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் சில மாதங்கள் பாத்தீங்கன்னா அந்த உணவுப் பொருட்களை தவறாம சாப்பிட்டீங்கன்னா உங்க வெயிட் வந்து கண்டிப்பா வந்து ஒரு இருபது கிலோனாச்சும் குறையும் கன்ஃபார்ம் சொல்லுவாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்தமான முறையில ஒவ்வொரு பொருட்களையும் காய வச்சு இடிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சட்டியில போட்டு வறுத்து வந்து இயற்கையான முறையில சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்தியாவுல எந்த மூலையில இருந்தாலும் கூட இவங்களுடைய உணவுப் பொருட்கள் கொரியர் மூலியமா கூட பாத்தீங்கன்னா அனுப்பி விட்டுறாங்க. மறக்காம டிஸ்பிளேக்கு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் பார்த்தீங்கன்னா சத்தான உணவுப் பொருட்கள்.
இதை நீங்க ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு மாசத்துலயே பாத்தீங்கன்னா வெயிட் குறைந்து நீங்க தாராளமா வந்து கணிக்கலாம். இவங்க எல்லா உணவுப் பொருட்களும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களுங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க உடல் எடை எவ்வளவு குறைஞ்சிருக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவங்க கொடுக்கக்கூடிய ரெடிமிக்ஸ் பவுடர் வந்து காலையில வந்து உணவே வந்து ஒரு வழியா எடுத்துக்கலாங்க.
எடையை குறைக்கிறவங்களும் தொப்பையை குறைக்கிறவங்களும் எங்களுக்கு மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம்.
இவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சேலம் டு கள்ளக்குறிச்சி ரோட்ல தலைவாசல் ஒரு இடத்துல ஆதி சிவன் அந்த ஹெர்பல்ஸ்ல ஒரு ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா இவங்க லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு மறக்காம நம்ம Yogam Wellness Subscribe பண்ணிக்கங்க.